சிறுநீரகம் விற்பனை குறித்த தகவல்கள் தினம்தோறும் வெளிவரும் நிலையில் தற்போது கட்டடத் தொழிலாளி கொடுத்துள்ள பேட்டி மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் விசைத்தறியாளர்களின் வறுமையை பயன்படுத்தி வசதி படைத்தவர்களுக்காக சிறுநீரகங்களை சூறையாடுவதாக தகவல் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்காக 5 லட்சம் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை பணம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி தனியார் மருத்துவமனைகளுக்கு சிறுநீரகங்களை விற்க வைப்பதாக புகார்கள் எழுந்தன. இந்த புகார்களின் அடிப்படையில் காவல்துறையினர் தீவிர விசாரணையில் இறங்கினர். அப்போது பள்ளிப்பாளையம் அன்னை சத்யாநகர் பகுதியில் வசிக்கும் திமுகவைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவருக்கு சிறுநீரக விற்பனையில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து தலைமறைவாக உள்ள அவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக பள்ளிப்பாளையத்தில் சிறுநீரகம் விற்பனை செய்துள்ள தொழிலாளர்கள் குறித்தும் இடைத்தரகர்கள் குறித்தும் பல்வேறு தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இதன் ஒரு பகுதியாக வெப்படை அடுத்துள்ள சாமண்டூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த கட்டட தொழிலாளி கடந்த 2024 டிசம்பர் மாத இறுதியில் மைக்ரோ பைனான்ஸ் நிதி நிறுவனங்களில் பெற்ற கடன் தொகைக்காக வேறு வழியின்றி கதிர் என்ற இடைத்தரகர் மூலம் தனது சிறுநீரகத்தை விற்பனை செய்ததாக பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார். திருச்சியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிறுநீரகத்தை விற்பனை செய்ததாகவும் இதற்காக 5 லட்சம் ரூபாய் பேசப்பட்டு 4,50,000 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார்.
மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன்காரங்களோட தொல்லை தாங்க முடியலன்னா அவங்க காலையில் வராங்க, வந்து சத்தம் போடுறாங்க, இதை மாதிரி ஆயிரும், இதை மாதிரி காசு கொடுக்கலைன்னா அடித்தடியும் கூட ஆகும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. மிரட்டங்காட்டிக்கு அதுவும் காலையில் 6 மணிக்கு வந்து உக்காந்தாங்கன்னா நைட்டு 9 மணினா கூட போக மாட்டேங்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட காசு வாங்கி தான் அந்த கடன் கட்டுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் என் ஒய்ஃபு போகக்கூடாது, kidney எடுக்காத, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கணும், இல்லை வேண்டாம், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, வேலையும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை பிள்ளை போயிட்டு இருந்தது. எங்கள் அத்தை பிள்ளை போகும்போது அக்காக்கா இதாக மாதிரிக்கா என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நானும் வந்து எடுத்துக்கிறேங்க்கா, பயங்கர லோன் பிரச்சனை பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொன்னங்காட்டி சரி வாடா ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஜாயின் பண்ணி நாங்கள் அவங்கக்கிட்ட வந்து kidney எடுத்து 4,50,000 ரூபா கொடுத்தாங்க. 5 லட்சம்னு சொன்னாங்க, 4,50,000 ரூபா கொடுத்தாங்க. அது வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிட்டோங்க, கொஞ்சம் கொஞ்சம் கட்டிட்டோம். இன்னும் ஒரு 2 லோன் இருக்குது, அதனால கட்ட முடியறதில்ல, வேலையும் சரியாக கிடைக்க மாட்டேங்குதுங்க.
ஆனால் இப்போ என்ன காரணத்தினால இப்படி ஒரு முடிவு நீங்கள் போனீங்க? இது யாரை அணுகுனீங்க?
எங்கள் அத்தை பிள்ளைகிட்ட போய் வந்து இந்த லோன், இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் லோனு, இந்த ஃபஸ்ட்டு எல்லாம் சின்ன சின்ன கந்து எடுக்கிறது, வட்டிக்காக வாங்குறது, 100க்கு 5 ரூபா 10 ரூபான்னு சொல்லி வாங்கிக்கிறதுங்க. அதெல்லாம் பயங்கரமாக ஆகிப்போச்சுங்க. அதனால சரி எல்லாம் வந்து தொந்தரவு பண்ணாங்கன்னு சொல்லி நான் போய் இதை மாதிரி எங்கள் அத்தை பிள்ளைகிட்ட போய் கேட்டேன். அழுகுற மாதிரி போய் கேட்டேன். சரி ஏன்டா அழுகுற, நானும் போயிட்டு வந்தேன் இந்த இடத்துக்கு, இதை மாதிரி நான் ஜாயின் பண்ணி விட்றேன் போ, அவங்க யார் என்னன்னு நம்மளுக்கும் தெரியாது. வாட்ஸ்அப் மூலிமா அந்த நம்பர் வந்துருந்துச்சு எங்கள் அத்தை பிள்ளைக்கு செல்லுக்கு. அதனால் அவங்க அதை மாதிரி வச்சு சரின்ட்டு 5 லட்ச ரூபான்னு சொன்னாங்க, 4 லட்ச ரூபா கொடுத்தாங்க.
சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஒரு மாத கால மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு திருச்சியில் உள்ள மருத்துவமனையில் சிறுநீரகம் எடுக்கப்பட்டு அதன் பிறகு தனது கையில் பணம் வழங்கப்பட்டதாக கூறியிருக்கிறார்.
அவங்க பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி சக்காப்பெல்லாம் முடிஞ்சுட்டு மதுரைக்கு வர சொன்னாங்க. கமிட்டி இருக்குதுன்ட்டு, கமிட்டி இருக்குதுன்னு அங்கே போய் எல்லாம் பேசணும். பேசி மதுரை
கமிட்டி எங்கே நடந்தது? மதுரையில் ஆஸ்பத்திரிங்களா தனியார் இடங்களா?
தனியார் இடங்க.
தனியார் இடத்துல. ஆ,
அது ஆஸ்பத்திரி மாதிரியாக தான் இருந்துச்சுங்க, தனியார் இடம். அது அங்கே போய் சொன்னோம், இதை மாதிரி எங்கள் தாய் மாமனுக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் பார்க்கறது பிடிக்கிறதெல்லாம் அவர் தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் இதை மாதிரி சொன்னோம்.
ஏதோ ஆஸ்பத்திரியில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் இது போச்சுங்களா உங்களுக்கு? ஏதாவது செக்கப் ஏதாவது பண்ணீங்களா?
சக்கப் பண்ணாங்க, ஒரு மாதமாக சக்கப் பண்ணாங்க.
எந்த ஆஸ்பத்திரிங்க அது?
அப்படியே ஃபஸ்ட்டு வந்து SKS Salem, ரெண்டாவது வந்து காட்பாடியில் இதை மாதிரி பண்ணாங்க. மறுபடியும் கடைசியாக வந்து திருச்சி காவேரி மருத்துவமனையில் ஆப்ரேஷன்.
திருச்சி காவேரி மருத்துவமனையில். ஓகே. அங்கே எத்தனை நாள் இருந்தீங்க?
அங்கே வந்து 7 நாள் இருந்தோம்.
7 நாள் இருந்தீங்க. ஓகே. நீங்கள் உள்ளே போனோன்னுமே உங்களுக்கு தொகை கொடுத்துட்டாங்களா இல்லை kidney எடுத்ததுக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க?
எடுத்ததுக்கு அப்புறம் தாங்க, எடுத்து அப்புறம் வீட்டுக்கு அமுச்சு விடும்போது கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஓகே. நீங்கள் எவ்வளோ தொகை பேசியிருந்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்க?
5 லட்ச ரூபான்னு சொன்னாங்க. சரின்னா மறுபடியும் வந்து இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் போகும், ஒரு 4.5 லட்ச ரூபா கைக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்ம இந்த கடன் பயங்கரமாக இருக்குது, ஏதோ கொடுக்குறத வச்சு நம்ம ஏதோ லைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கிட்டு சரிங்க அப்படின்ட்டு.
ம். அந்த 50,000 ஏன் கொடுக்கலன்னு நீங்கள் கேட்கலையா?
அது கேட்டதுக்கு தான் இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் ஜட்ஜுக்கு கலெக்டருக்கு உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ம். ம்.
சரி அப்படின்ட்டு நாங்களும் விட்டுட்டோம்.
வறுமையின் காரணமாகவே வேறு வழியின்றி தான் kidney யை விற்பனை செய்ததாகவும் தன்னைப் போலவே தனது அத்தையும் திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு kidney யை விற்றுள்ளதாகவும் அம்பலப்படுத்தியுள்ளார்.
இல்லை எங்கள் அத்தை பிள்ளையும் நானும். அப்புறம் 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்பா எடுத்திருக்கிறாரு.
ஓ, உங்கள் அப்பா. ஆ.
அப்பா எடுத்திருக்கிறாரு. சார் நம்ம அப்பாவே எடுத்திருக்கிறாரு, ஒன்றும் ஆகலை, நாமளும் போய் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நான் போனேன்.
ம். ம். ஓகே. அப்போ அவரு அப்போ என்ன தொகை அங்கே கொடுத்தாங்க?
அப்போ வந்து அப்பாவுக்கு வந்து என்னமோ 40 ரூபாயோ 35 ரூபாயோ என்னமோ சொல்லிட்டு இருந்தா அப்படிங்க. அது 40 ரூபாயோ என்னன்னு தெரியலிங்க. அப்போ நான் வந்து சின்ன பையன், ஒரு 10 வயசு 9 வயசுக்குள்ளே தான் இருக்கேன் எனக்கு வயசு.
ஆ. ம்.
அப்போ எடுத்தாங்க இந்த விசைத்தறி தறி ஓட்டிகிட்டு இருந்தார். நாங்கள்லாம் தார் போட்டோம் 9 வயசுலேயே தார் போட்டு இந்த மாதிரி பசங்கள்லாம் கடனாக பண்ணக்கூடாது, அவங்கள வெளியே அமுச்சுட்றலாம் அப்படின்னு அம்மா 5 வயசுலேயே காலமாயிட்டாங்க.
ம்.
அதனால் ஆமாங்க, அம்மா 5 வயசில் காலமாயிட்டு இதை மாதிரின்னு சொல்லி எங்கள் அப்பா போய் எடுத்துகிட்டு வந்து நாம் தான் கஷ்டப்படணும், நம்ம பசங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர் எடுத்துகிட்டு வந்து பட்டனில் பாய் கட்டிட்டு எங்களெல்லாம் வெளியே கூப்பிட்டு வந்துட்டார்.
இப்போ குடும்ப கஷ்டத்துக்காக தான் கொடுத்துருக்கீங்க. ஒரே நிமிஷம். ஆ. இப்போ உங்களுக்கு தொழில போதிய வருமானம் கிடைக்காதனால இந்த முடிவுக்கு போனீங்களா?
ஆமாங்க, தொழில் வந்து ஒவ்வொரு நான் வந்து கருங்கல் மேஸ்திரிங்க.
இல்லை
கருங்கல் வந்து நான் இப்போ தான் எல்லாருமே எல்லாம் போஸ்ட்டு போடுறாங்க, இதை மாதிரி போடுறாங்க, சரியாக கருங்கல் வேலை வருதுன்னு. இதை மாதிரி கார் வேலை கட்டுறதா இருந்தால் அந்த வேலை தெரியாதுங்க. கருங்கல் பேஸ் மட்டும் அது ஒன்று தான் நம்மளுக்கு தெரிஞ்ச வேலைங்க.
இந்த கட்டிட தொழிலாளி நீங்கள் மட்டும் தான் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சதா இருக்காங்களா?
நானும் அக்காவுக்கு கொடுத்தது எனக்கு தெரியுங்க. இப்போ அப்பப்போ ஆமாம் இருக்குதுங்க.
ஆனால் உங்கள் அப்பா காலத்துலேருந்தே அது இருக்கு.
26 வருஷத்துக்கு வந்து இருக்குது. அப்பா எடுத்து 25 26 இருக்குங்க. அப்போ வயசு நான் சின்ன பையன், எங்கள் பையனாட்டம் இருப்பேன்.
ம்.
அப்போ தெரியுங்க. அப்பாவுமே எங்கள் பெரியம்மான்னு சொல்லி ஒருத்தர் அப்போவே 2 பேர்
ஆ. இப்போ அந்த 50,000 ரூபா உங்களுக்கு கொடுக்கலையே, நீங்கள் அதை ஏன் எதுக்குன்னு சொல்லி கேட்கலையா?
அதை கேட்டதுக்கு இப்படி சொல்லிட்டாங்கல்ல, அதான் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், ஜட்ஜுக்கு கலெக்டரு இவங்களுக்கெல்லாம் போக தான் நம்மளுக்கு 4 50 வரும் கைக்கு.
அது ஒரு கமிஷன் மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க அங்கே எவ்வளோ பேசுனாங்க என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆஹா தெரியாதுங்க. மொத்தம் 5 லட்சம்.
அப்புறம் அந்த ஆனந்துக்கிட்ட மறுபடியும் நீங்கள் எதாவது பேசுனீங்களா? அதுக்கான தேவைப்படலைங்க.
ஆஹா அது எதுவும் பேசணுங்க
தொகை உங்கள் கையில் கொடுத்தாங்களா இல்லை அக்கௌண்ட்டில் போட்டு விட்டாங்களா?
இல்லை, கையிலே கொடுத்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லே கொண்டாந்து கையிலே கொடுத்தாங்க. ஒருத்தர் வந்தா அப்படியே இந்த மாதிரி கதிர் அமுச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்தா அப்படியே வந்து சேர்ந்து இருந்தாங்க.
ஆ.
உடம்பு டாக்டரு டிஸ்சார்ஜ் ஆக சொல்லிட்டாங்க, இந்தாங்க உங்கள் பணம், இந்த மாதிரி கதிர் கொடுத்துட்டா அப்படி அப்படின்னு சொல்லி கொண்டாந்து
ம்.
பையில் போட்டு அந்த ஒரு ஜிப்பு மாதிரி இருக்கும் ஒரு கவரு போட்டு.
தன்னைப் போல வேறு யாரும் சிறுநீரக விற்பனையில் ஈடுபடக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சிறுநீரகம் விற்பனை குறித்த பல்வேறு தகவல்கள் தினந்தோறும் வெளிவரும் நிலையில் தற்போது கட்டடத் தொழிலாளி கொடுத்துள்ள பேட்டி மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.